இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன salaar பார்ட் ஒன் படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறது பிரசாந்த் நீல், பிரபாஸ், பிருத்திவிராஜ் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, சாதாரண படங்களில் வர்ற அதே ஸ்டோரி தான். கேஜிஎஃப்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அம்மா பையனுக்குள்ள சென்டிமெண்ட் அதுவும் இந்த படத்தில் இருக்குது. அதே மாதிரிக்க நண்பன், அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டோரி ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டோரி இந்த படத்தில் இருக்குது. நண்பனுக்குரிய அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது அதை கொஞ் அதை கொஞ்சம் அழுத்தமாக அந்த படத்தில் வந்து கொஞ்சம் பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது நண்பனுக்கு வந்து உதவின்னு அவன் வந்துட்டு கேட்கும்போது எந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அங்கே வந்துட்டு நம்ம ஹீரோ வந்து நிற்பான். அந்த மாதிரிக்கு ஒரு ஒரு ஸ்டோரி தான் இந்த ப இந்த படத்தில். பெருசாக ஒரு கதையெல்லாம் ஒன்றும் இந்த படத்தில் இல்லை. சாதாரண எல்லா படங்களில் வர்ற கதை தான். இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமானு கேட்டிங்கன்னா இது ஒரு நல்ல படம் தான் சொல்லலாம். கொஞ்சம் நல்லா பார்க்கும்போது போர் அடிக்கலை, நல்லா டைம் போகுது. இந்த படத்தோட மைனஸ்ன்னு சொன்னோம்னா என்னன்னா, இந்த படம் முழுக்க முழுக்க டார்க்காகவே இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதாவது இந்த படம் வந்துட்டு நமக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாம் டார்க்காக தான் டார்க்காக தான் இந்த படத்தையே காமிக்கிறாங்க. அந்த மாதிரி நமக்கு பார்க்கும்போது ஒரு வித ஒரு வித போர் அடிக்கிற மாதிரிக்கு சின்னதாக ஒரு நமக்கு ஒரு ஃபீல் ஃபீல் தோணும். என்னடா இது, எப்போ பார்த்தாலும் சண்டையும் பிரச்சனையும் இதாக தான் போய்கிட்டே இருக்கே இந்த படத்தில் அப்படின்னு நமக்கே ஒரு ஒரு வித போர் போர் அடிக்கிற மாதிரிக்கு நமக்கு வந்துட்டு தோணும் இந்த படம் பார்க்கும்போது. அதே மாதிரிக்க பில்டப் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம என்ன நினைப்போம்னா, ஃபைட்டெல்லாம் பயங்கரமாக அது பயங்கரமாக இருக்கும் போல், ஃபைட்டெல்லாம் நிறையா இருக்கும் போல் அப்படின்னு நினைப்போம். ஆனால் ஃபைட்டு ஒரே ஒரு ஃபைட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை தான் ரிப்பீட்டு ரிப்பீட்டாக அவங்க காமிச்சிட்டே இருக்காங்க. அந்த ஒரு ஃபைட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் நான் அந்த படம் பார்த்ததில் ஃபஸ்ட்டு இந்த அதாவது நம்ம ஹீரோவை இன்ட்ரோடக்ஷனில் காமிக்கிற அந்த ஃபைட்டு சீனை தான் மறுபடியும் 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 ரிப்பீட்டு ரிப்பீட்டாக காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ம் அதை தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் நினச்சேன் ட பஞ்சு டயலாக்லாம் ஆனால் தெரிக்குது, நிறையா ஃபைட்டெல்லாம் இருக்கும் போல் அப்படின்னு நினச்சேன். அது நமக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு ஏமாற்றத்தை தான் தருது. அதே மாதிரிக்கே ஒரு ஃபைட்டு சீனாக இருந்தாலும் அது செம்ம மாசாக இருந்துச்சு அது. அதே மாதிரிக்க டயலாக் டெலிவரிலாம் நமக்கு சொல்லவே தேவையில்லை. அதே மாதிரிக்கு பிருத்திவிராஜ் அவருடைய கேரக்டரை வந்துட்டு பயங்கரமாக நடிச்சிருக்காப்புல. வில்லன்கள்லாம் நிறைய அந்த படத்தில் இருக்காங்க. இருந்த இருந்துட்டு என்ன யூஸு? சண்டை காட்சிகள் அந்த அளவுக்கு இல்லை இல்லை ஒன்றோ ரெண்டோ தான் உள்ளே திணிச்சிருக்காங்க அந்த படத்தில். படம் பார்த்தா ட்ரெய்லரை பார்க்கும்போது நினச்சேன் சண்டைலாம் சும்மா கேஜிஎஃப் மாதிரிக்கு நல்லா மிரட்டி விட்டுருப்பாங்க நினச்சேன். ஒரே ஒரு ஃபைட்டு தான். ஆனால் அந்த ஒரு ஃபைட் ஒரு ஒன்றோ ரெண்டாக தான் இருக்கும். இருந்தாலும் அது பயங்கரமாக பயங்கரமான ஒரு சண்டை காட்சிகள் தான் சொல்லலாம். நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த சண்டை காட்சிகள்லாம் இருக்குது. அதே மாதிரிக்கே நல்ல ஸ்டோரி இல்லை. அம்மாவுக்கும் பையனுக்கும் உள்ள அந்த ஒரு பாசம் அதை கொஞ்சம் அழுத்தமாக பதிவு பண்ணியிருக்காங்க. அப்புறமா நண்பனுக்கும் நண்பனுக்குள்ள ஒரு என்ன சொல்கிறது ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதுவும் நல்லா அழுத்தமாக பதிவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரிக்கே நம்ம ஹீரோ வந்துட்டு சின்ன வயசில் உள்ள அந்த அந்த சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா எமோஷ்னலாகவும் இருந்துச்சு அந்த சீன்லாம், அந்த ஃப்ளாஷ்பேக் சீன் வந்துட்டு. அதே மாதிரிக்கே ஹீரோயின் ஹீரோயின்லாம் வச்சதே வேஸ்ட்டுன்னு சொல்லலாம். சும்மா அவங்க ஒரு பேருக்குன்னு வந்துட்டு போகிறாங்க. அதாவது அவங்க தான் அந்த ஒருத்தவன்ட்ட கேட்பாங்க நம்ம ஹீரோவை பற்றி, அவரை பற்றி உள்ள ஃப்ளாஷ்பேக்கை இவர் சொல்லுவாப்புல. அப்படி தான் கதை போகுது. ஹீரோயினுக்கு அந்த அளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. அதாவது ஹீரோ யார் அதை தெரிஞ்சுக்கிறக்காண்டி அவள் கேட்குறா, ஒருத்தவன் நம்ம ஹீரோவோட கதையை சொல்கிறாப்புல. இப்படி தான் இந்த கதையே போய்கிட்டு இருக்குது. பெருசாக ஒன்றும் இல்லை. அதே மாதிரிக்கே நான் சொன்னேன் இல்லை, இந்த படம் வந்துட்டு ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமான்னு கேட்டிங்கன்னா படம் உட்காந்து பார்க்கலாம். ஆனால் என்னென்னா நமக்கு ஒரு ஒரு நேரத்தில் போர் அடிக்க தோணுது. ட நம்மளும் நம்ம டயத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவோம், எப்படா படத்தை முடிப்பீங்க அப்படின்னு. ஏன்னா ஃபுல்லாக டார்க்காகவே படத்தை எடுத்திருக்காங்க. ஏதாச்சும் நம்ம ரசிக்கும்படியாக ஒன்றுமே இல்லை. சும்மா நம்ம உட்காந்துக்கிட்டு கதையை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னா சரி, அந்த படத்தோட கதையாச்சும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கா, அதோட கதைக்களம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கா, அப்படியும் இல்லை. சும்மா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு வந்துட்டு கூப்பிட்றான், வாடா எனக்கு ஒரு பிரச்சனை, வாடா என்னைய காப்பாற்ற வாடான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை கூப்பிட்றான். ஹீரோவும் நம்ம அதாவது பிரபாஸும் பிருத்திவிராஜும் தான் ஃப்ரெண்டு. அவங்க ரெண்டு பேருமே சின்ன வயசுலேயே பிரிஞ்சிடுறாங்க. பிரிஞ்சிடுறாங்கன்னு இல்லை, பிருத்திவிராஜ் வந்துட்டு நீ இங்கே இருக்காத, இங்கே வந்துட்டு நீ இங்கே இருந்தேன்னா உனக்கு தான் உன்னுடைய வாழ்க்கை தான் கெட்டு போயிடும், அதனால் நீ வந்துட்டு என்னை விட்டு விலகி போகிறதா நல்லதுன்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேருமே பிரிஞ்சிடுறாங்க. நம்ம ஆனால் நம்ம ஹீரோ பிரியறதுக்கு முன்னாடி சொல்கிறான் சின்ன வயசில், நீ எப்போ உதவி கேட்டாலும் நான் வந்துட்டு உனக்கு நான் உதவி பண்ணுவேன், என்ன உதவி நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிரியிறாங்க. அப்புறமா ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறமா பிருத்திவிராஜ் வந்துட்டு நம்ம ஹீரோ கிட்ட வந்துட்டு உதவி கேட்குறான். அவன் வர்றான். அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. அது நீங்கள் இந்த படத்தை பார்க்கும்போது தெரியும், நம்பவே முடியாத ஒரு பிரச்சனை தான் அது. அவ்வளோ பேர்த்த நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு சிங்கிளால் இருந்து சண்டை போடுறாப்புல. இதெல்லாம் நம்புகிற மணிக்கா இருக்குது. நம்பிக்கை தானே வாழ்க்கை. ஆனால் என்னென்னா இதை நம்ம நம்பி தான் ஆகணும். ஏன்னா நம்ம படத்தை வந்துட்டு ரியலாக இருக்கணும், நம்ம லாஜிக்காக இருக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப தவறு. ஏன்னா படங்களில் வந்துட்டு க கற்பனைக்கு அப்பாற்பட்ட பட்டதை தான் படமாக எடுப்பாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த படத்தை வந்துட்டு நம்மளால் கொஞ்சமாச்சும் பார்த்து ரசிக்கவும் முடியும். அப்புறம் நம்ம பிருத்திவிராஜ் வந்துட்டு கூப்பிட்றாப்புல, நம்ம ஹீரோ பிரபாஸ் வந்துட்டு வர்றாப்புல, உதவிக்கான உதவி செய்கிறக்காண்டி வர்றாப்புல, எல்லா பற்றியுமே அடித்து பொழக்கிறாப்புல. இதுதான் இந்த படத்தோட ஸ்டோரி. இந்த இந்த படம் வந்துட்டு இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்காதவங்க படம் பார்த்துட்டு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.